திமுக கலை ஒருத்தருக்கும் தெரியல. அந்த திருட்டு கலை தெரியும் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும். திமுகவில் இருக்கிறவங்களுக்கு அப்படியே வித்தியாசப்படுத்தி காட்டுறது ஒரு திருட்டு கலை, திமுகவின் திருட்டு கலை தெரியும். அது தெரியலை, எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. பத்திரிக்கைக்காரன் போய் அந்த பொம்பளைங்கிட்ட எல்லாம் போய் என்னம்மா எவ்வளவுமா கொடுக்குறாங்க? அந்த அம்மா சொல்லுது இரநூறுவா கொடுக்குறாங்க. இன்னொரு அம்மா சொல்லுது முந்நூறுரூவா. சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான்.
எவ்வளோ தருவாங்க? ஆ ஆ இரநூறுவா தராங்க. இப்போ எவ்வளோ தராங்க? இப்போ எவ்வளோ தராங்க? ம் எவ்வளோ பாட்டி தராங்க? இரநூறுவாயா?
ஆக இன்னும் இங்கே விடல், அதாவது தனக்கு வர்ற கூட்டம் பூரா ரூபாய் கொடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு காரி காரி துப்புறான் அவ்வளோ பேரும் இன்டர்நெட்டில். அதெல்லாம் தொடச்சி போட்டுட்டு திருப்பி திருப்பி ரூபாயை கொடுத்து கூட்டிகிட்டு வரான். ஆனால் ஆயிரரூவா ரேட்டு வந்து எப்படி முந்நூறுரூவாயை குறைஞ்சது அப்படின்னா, இந்த இதெல்லாம் வந்து கட்சியிலேருந்து தான் செலவு பண்ணுவாங்க. மாவட்ட செயலாளர் அவர் என்ன பண்ணுவார், ஆயிரரூவா கணக்கு எழுதுவார். ஐநூறுரூவா அவருக்கு. கேஎன்எல் கதை தான். இந்த சென்னையில் வந்து குடி வடிகால் வாரியத்தை நாலாயிரம் கோடின்னு போட்டு பாதி அமுக்குனார்ல, அதே கதை தான் இங்கேயும். என்னென்னா ஐநூறுரூவா இவருக்கு. ஏஜென்சிக்காரன் அவனை பிடிப்பாங்க. ஏஜென்சிக்காரன் இரநூறு இரநூத்தம்பது அப்படின்னு இருக்கிறான். ஆக இந்த கஷ்டப்பட்டு இதை வச்சுக்கிட்டு வாழ்க வாழ்கன்னு கோஷம் போடுற பொம்பளைங்களுக்கும் ஆம்பளைங்களுக்கும் இரநூறுவா முந்நூறுரூவா.